ஆ
இதுக்கு பேரு பழனி மலை.
சரி
அந்த மலைக்கு பேர் என்ன அப்படின்னா பச்சை மலை. இந்த பச்சை மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானாகப்பட்டவர் மேற்கு நோக்கி இருக்கின்றார். அதே மாதிரி பழனி மலையில் எப்படி ஸ்தல விருட்சம் இருக்கின்றதோ அதே ஸ்தல விருட்சம் தான் அங்கேயும் இருக்கிறது. பழனி மலைக்கு அருகாமையில எப்படி இடும்பன் மலை என்று ஒரு மலை இருக்கிறதோ அதை போன்று இந்த பச்சை மலைக்கு பக்கத்துல பவளமலை அப்படின்னு ஒரு மலை இருக்கு. அந்த பவளமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் என்ன பண்றாருன்னா அவர் கிழக்கு நோக்கி இருக்கிறார். அங்கே ஸ்தல விருட்சம் இந்த பழனி மலை இருக்கக்கூடியதான். அப்ப பழனி மலையில் எப்படி மேற்கு நோக்கி இருக்கின்றாரோ அதை போன்று இந்த முருகப்பெருமானாகப்பட்டவன் கோபிச்செட்டிப்பாளையத்துல பவ அதாவது பச்சை மலை அடிச்சக்கூடிய மலையில மேற்கு முகமாக இருக்கின்றார்.
சரி ஆ இருக்காரா?
அவர் இருக்காரு.
நீங்க சொல்றது ஒத்துக்கிறேன். ஆனா வள்ளி ஒத்துக்கணுமே. ஆ ஆ அதான் முக்கியமான பாயிண்ட்.
ஓஹோ, உண்மையில ஒத்துக்கங்க, இல்ல மறுத்து பேசுங்க.
ஆ சொல்லிங்க,
திசையில பச்சை மலையிலே முருகன் இருக்கிறார்.
இருக்காங்களா இல்லையா?
இருக்காருங்க. இருக்காம அப்புறம் நம்மளை பார்த்து ஊரை விட்டு ஓடிடுவாரு.
அதுக்கு தான் சாமி. அதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு சாமி சொல்லிட்டார்ல இல்லையா?
ஏங்கப்பா,
சந்திரகுமாரா சார்.
மேற்கு திசை நோக்கி முருகப்பெருமானாகப்பட்டவர் அங்கே குடிகொண்டிருக்கிறார்.
ஆ
அது விஷயம் சரிதான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
வேற என்னம்மா?
சரி, அப்ப நான் கேட்கலாமா?
வேற
இரு இரு. என்ன கேட்குறீங்களா இல்லை இவர் கேட்கணுமா?
என்ன கேளுங்க, கேட்கணும்னா என்னது?
இல்லை நீங்க கேட்குறீங்களா இவர் கேட்கட்டுமா?
ஏன் மண்டபப்படி முடிஞ்சிருச்சு, அடுத்த வாரம் மண்டபப்படி போயிடுவாங்க.
ஆ பயப்ப இருங்க.
ஆ என்ன நீங்க என்ன சாலமன் பாப்பையாவா? இல்லை யார் வந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கு. இல்லை அவங்க அமைதியான ஆளுகளாகவே இருந்தாலும் இவரே சண்டை இழுத்து விடுறாரு வர்றவங்களுக்கு.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்க கேட்குற கேள்வி அவர் பதில் சொல்லிட்டார்ல.
உங்களுக்கு ஒரு அண்ணன் உட்காந்துருக்காரு பாருங்க.